ஆண்டவருடைய அழைப்பும் ஆவியானவருடைய நடத்துதலும். அன்புக்குரியவர்களே, இந்த பதிவிலே கர்த்தருடைய நடத்துதலை பரிசுத்த வேதாகமத்தின் ஆதாரத்துடன் என் அனுபவத்திலிருந்து சில காரியங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன். அப்போஸ்தலர் 10:35. மேலும் பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று சங்கீதம் 4:3 சொல்லப்பட்டிருக்கிறது. வார்த்தையினாலாவது எழுத்தினாலாவது அல்லது அற்புத அடையாளங்களினாலாவது ஒருவன் ஆண்டவரால் தொடப்படும் போது முதலாவது அவனுடைய ஆவி உயிர்ப்பிக்கப்படும், மனக்கண்கள் திறக்கப்படும். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் அவர் உயிர்ப்பிக்கும் ஆவியானவர். 1 கொரிந்தியர் 15:45. மேலும் அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்து போயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார் என்று எபேசியர் 2:1 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவி உயிர்ப்பிக்கப்பட்ட ஒருவன் வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி அவனுடைய மனது திறக்கப்படுகிறது என்று லூக்கா 24:45 சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவே ஆண்டவருடைய அழைப்பின் முதல் படி. பரிசுத்த ஆவியானவரை தேற்றரவாளன், அதாவது துணையாளர் என்றும் சத்திய ஆவியானவர் என்றும் வேதம் கூறுகிறது. அவர் சத்திய ஆவியானவராய் இருக்கிறபடியால் சகல சத்தியத்திலும் நம்மை நடத்துவார். யோவான் 16:13. மேலும் 1 யோவான் 2:27 படி அவர் நமக்கு போதிக்கிறவராயிருக்கிறபடினால் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து நமக்கு உணர்த்துவார். யோவான் 16:8. நானே உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர், பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. இப்பொழுது நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன் என்கிற வசனங்களின் அடிப்படையில் பரிசுத்த ஆவியானவர் நம்மை பரிசுத்தமாக்குகிறார். மேலும் ரோமர் 8:26 படி ஆவியானவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறவராயிருக்கிறார். மேலும் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால் அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று எபிரேயர் 2:18 நம்முடைய பலவீனங்களில் ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார் என்று ரோமர் 8:26 சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மில் வாசமாயிருக்கிற ஆவியானவர் நம்மிடத்தில் வைராக்கிய வாஞ்சியாயிருக்கிறார், அதாவது பேராவல் கொண்டுள்ளார் என்று யாக்கோபு 4:5 சொல்லப்பட்டிருக்கிறபடி அவர் நம்மை விடவும் மாட்டார், விட்டு விலகவும் மாட்டார். சத்திய ஆவியானவராகிய அவர் நமக்கு போதித்து கர்த்தருடைய வார்த்தைகளையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணத்தையும் நினைப்பூட்டுகிறவராகவும் இருக்கிறார். யோவான் 14:26. மேலும் யூதா 1:24 வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லமையுள்ளவர் என்றும் எபிரேயர் 7:25 முற்றுமுடிய நம்மை ரட்சிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டுள்ள வசனத்தின்படி அவர் நம்மை நித்திய ஜீவனில் கொண்டு சேர்க்க போதுமானவராயிருக்கிறார்.
அன்பானவர்களே, ஆவியானவர் நம்மை கனிகளால் நிரப்பி அவனவனுடைய பிரயோஜனத்துக்கென்று வரங்களையும் கொடுக்கிறார். கனியுள்ள வாழ்க்கை விரும்புங்கள். கனி இல்லாமல் வரங்கள் மாத்திரம் உண்டாயிருந்தால் அது கானல் நீருக்கு சமானம்.
கர்த்தர் கலகத்துக்கு தேவனாயிராமல் சமாதானத்துக்கு காரணராயிருக்கிறார். இந்த வசனங்களோடு உங்கள் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்து கொள்ளுங்கள். ஆவியானவருடைய ஆள்கைக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.